டுடே நம்ம நிலக்கடலை சட்னி எப்படி சிம்பிளாக அதே சமயம் டேஸ்ட்டாக அரைக்கலான்றதை பார்க்க போகிறோம். இந்த நிலக்கடலை சட்னி வந்து ராகி களி, கோதுமை தோசை, நார்மல் இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போது நான் 100 கிராம் நிலக்கடலை பருப்பு எடுத்திருக்கேன். வறுத்த கடலையாக தான் கடையில் வாங்கியிருக்கோம். இருந்தாலும் நம்மளும் ஒரு டைம் வந்து அதை வறுத்துக்கிட்டோன்னா தான் என் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு தோலெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது கடாய் ஹீட் ஆகிட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சேர்த்திங்கனாவே போதும். இப்போது இதுக்கு 5 வரமிளகாய், 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் பெரிய பூண்டாக இருந்தனால கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 பல் பூண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துனா அந்த பூண்டோட ஸ்மெல் வந்து ரொம்ப தூக்கி காமிக்கும். இப்போது 3 கொத்து கருவேப்பிலை. இதுக்கு கருவேப்பிலை நிறையா சேர்த்துறப்ப நல்லா தான் இருக்கும். 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்தி இப்போ இது எல்லாத்தையுமே மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா முருகலாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஆனால் கருகிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். இதே போல் மெதுவாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாமே பொரிஞ்சு வர வரைக்கும் கருக விடாமல் வறுத்துக்கலாம். இப்போது இது கூட வந்து நம்ம ஒரு 1/4 டீஸ்பூனோட கம்மியாக வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஏன் நம்ம லாஸ்ட்டாக போடுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டே போட்டோம்னா அது சீக்கிரமாக பொரிஞ்சு கருகிரும். லாஸ்ட்டாக போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வந்து அது பொரிஞ்சிரும். அதனால் லாஸ்ட்டாக 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக ஜீரகம் சேர்த்திக்கோங்க. இல்லைன்னா கடலையோட ஸ்மெல்லை வந்து அது அடக்கிரும். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க கடலையை எடுத்து இது கூட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே ஓரளவுக்கு ஆறி ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடணும். நல்லா ஆற விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதுக்கு வந்து இப்போ நம்ம புளி சேர்த்தணும். இப்போ சின்ன நெல்லிக்காயோட கொஞ்சம் அதிகமாக புளியை வந்து நான் ஊற வச்சுருக்கேன். அதையும் இப்போது இந்த கடலையோடு சேர்த்துக்கலாம். சின்ன நெல்லிக்காயோட கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா போதும். ரொம்ப போட்டிங்கன்னா புளிப்பு தன்மை அதிகமாயிரும். சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை தண்ணி விடாமல் கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா அரைப்பட்டுரும். இப்போது இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி தோசைக்குங்கிறனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் சாப்பாட்டுக்குன்னா கெட்டியாக துவையல் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி செஞ்சு தோசை இட்லி அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தண்ணி மாதிரி கரைச்சிக்கோங்க. கண்டிப்பாக நான் எப்படி செஞ்சேனோ அதே மாதிரியே அதே மெத்தட்லேயே செய்யுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பும் போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தி 1/4 டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தி பொரிஞ்ச வெண்ணெய் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியில் இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சட்னியில் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா சூப்பரான கடலை சட்னி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் நிலக்கடலை சட்னி இதே போல் இந்த எல்லா பொருட்களையும் சேர்த்து கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடிக்கடி நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.